வணக்கம் மக்களே, இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நீங்க எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயமா தான் இருக்கு. நானுமே தான் இது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது, ஸோ நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ அதுக்கான ஒரு ப்ரோமோ தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ என்ன இருக்கு எதுங்க இந்த டீட்டெயிலாக பார்க்க முடியும். சேனலை புதுசாக பார்க்குறீங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நேற்று டீமன்ஸ் ஆடின ஆட்டத்துக்கு உங்களை திருப்பி மாத்தி போட்டாங்கன்னா நீங்க என்னடா பண்ணுவீங்க, யோசிக்காம அவசரப்பட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு ஃபைனலா. சரிங்களா? ஏன்னா பிக் பாஸ் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, எப்போ வேணா இதை வந்து மாற்ற முடியும், எப்போ வேணா அதில் ரூல்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. ஸோ யோசிக்காம பண்ணிட்டீங்களா பாவி பயிலோலா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆனால் இன்னைக்கு பட்டுலாம் இல்லை, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை மாத்திட்டாங்க. நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஏஞ்சல்ஸ் டீமன்ஸாகவும் டீமன்ஸ் ஏஞ்சல்ஸாகவும் மாத்திட்டாங்க. ஏன்னா அந்த கேம் அப்படியே விட்டுருந்தாங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி பயாஸ்டா போயிருக்கு அந்த கேமு. இப்போ மாத்தி விட்டதுனால நேற்று ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க, சிலருக்கு வந்து எகைன்ஸ்டா இருந்தாங்க. பட் இன்னைக்கு ஏஞ்சல்ஸா மாறக்கூடியவங்க உண்மையிலேயே அவங்க ஏஞ்சல்ஸா தான் இருக்காங்களா, இல்ல இந்த டீமன் டாஸ்க்குக்காக மாறுறாங்களா, இல்ல டாஸ்க்குக்காக ஒண்ணு பண்றாங்களா அப்படிங்கிறது ஓப்பனா தெரிஞ்சு போயிடும். ஸோ என்ன பண்றாங்க சொல்ல போனா நேற்று பவித்ராலாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? நேற்று பவித்ரா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க லைவ்ல பார்க்கும்போது ஒன்று சொல்லியிருந்தாங்க, நல்ல வேளை என்ன டெவில் ஆக்கல, இல்லைன்னா நான் படாத பாடு பட்டிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அடுத்தவங்களை கஷ்டப்படுத்த முடியாதுன்னு. இப்ப டெவிலா மாத்தினா பவித்ரா என்ன பண்ண போறாங்க, பவித்ராவோட கேம் பிளே எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். ஸோ நிறைய பேர் வந்து எக்ஸ்போஸ் ஆவாங்க. அதே மாதிரி நேற்று டெவிலா இருந்த ஆட்கள் இன்னைக்கு எவ்வளவு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க, தன்னை தானே கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ நேற்று ஏஞ்சல் ஏஞ்சல்னு சொல்லிட்டு இருந்த ஆட்கள் இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ என்னோட ஒப்பீனியன், இன்னைக்கு இந்த ரெண்டு பேர்ல யார் வந்து வின் பண்ணுவான்னு நீங்க நினைக்கிறீங்க? என்னோட ஒரே ஒரு கொஸ்டின், சாரி ஒப்பீனியன் இல்ல, ஒரே ஒரு கேள்வி. இந்த டெவில் டீமா இருந்தாங்களே நேத்து, இன்னைக்கு ஏஞ்சல்ஸ் டீம், இந்த ஏஞ்சல்ஸ் டீம் வந்து பஸ்ட் ஆகாம வெயிட் பண்ணி கேம் வந்து ஸ்டார்ட் வின் பண்ணுவாங்களா, இல்ல அந்த அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய டெவில்ஸ் டீம் வந்து வின் பண்ணுவாங்களா, இல்ல ஏஞ்சல்ஸ் டீம் வந்து வின் பண்ணுவாங்க? இவ்வளவுதான் கொஸ்டின், சரிங்களா? நேத்து ஏஞ்சல்ஸா இருந்த டெவில்ஸ் டீம் இன்னைக்கு வின் பண்ணுவாங்களா, இல்ல நேத்து டெவில்ஸா இருந்த ஏஞ்சல்ஸ் டீம் வந்து இன்னைக்கு வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பை.